உடல் வளர்க்கும் இந்த உளுந்து இடுப்பு முதுகு மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் பெறவும் பெண்களுக்கு, குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது. வாரத்துக்கு 2 முறையாவது இந்த உளுந்தை ஸ்வீட் புட்டாவோ இல்லைன்னா இந்த மாதிரி உப்மா மாதிரியோ செஞ்சு சாப்பிட்டா உடலுக்கு நிறைய நன்மைகளை தரும். தோலோட இருக்கிற உளுந்து உடைச்ச உளுந்தோ இல்லைன்னா உடைக்காத உருண்டை உளுந்தோ எடுத்துக்கலாம். கல் மண் எதுவும் இல்லாமல் சுத்தம் பண்ணிக்கலாம். 1 கப் உளுந்துக்கு 1/4 கப் அளவு பச்சரிசி. நீங்கள் எந்த கப்புலையோ படியிலையோ எதில் வேணாலும் அளந்துக்கலாம். ரெண்டையும் தனித்தனியாக நல்லா கழுவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் ஈரப்பதம் இல்லாமல் உலர்த்தி வச்சுக்கணும். ரெண்டும் வறுக்கும்போது நேர வித்தியாசம் இருக்கும் வறுபடுறதுக்கு. அதனால தனித்தனியாகவே கழுவி தனித்தனியாகவே காய வச்சுக்கோங்க. ரெண்டும் ஈரப்பதம் இல்லாமல் காஞ்சதுக்கப்புறம் சட்டி நல்லா சூடாக்கிட்டு ஃபஸ்ட்டு உளுந்தை சிம்மில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். உளுந்து வறுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால உளுந்தை ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதுக்கு மேலே அதுலேயே அரிசி சேர்த்து வறுக்கலாம். கொஞ்சம் குவான்டிட்டியில் செய்யும் போது இந்த மாதிரி உளுந்தோடு சேர்த்து அரிசியை வறுக்கலாம். நிறைய குவான்டிட்டியில் செஞ்சிங்கன்னா ரெண்டையும் தனித்தனியாக வறுத்து வச்சுக்கோங்க. அரிசி லைட்டாக பொரிஞ்சோன்னா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக புட்டு மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். இது கொஞ்சமாக செய்கிறதுனால மிக்சியில் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கூட குவான்டிட்டியில் செஞ்சிங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது ஒரு 4 கிராம்பை சேர்த்து அரைச்சிங்கன்னா பூச்சி எதுவும் வராது. இதை ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். தேவையான அளவுக்கு உளுந்து புட்டு மாவை எடுத்து லைட்டாக தண்ணியை தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கணும். ரொம்ப ஈரமாக பிசைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் புட்டு மாவு எப்போதுமே பிசையும் போது நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா ஒரு பிடி அப்படியே பிடிச்சு நிற்கணும். உடச்சி விட்டிங்கன்னா அப்படியே உடஞ்சி வரணும். இந்த பக்குவத்தில் தான் எப்போவுமே எந்த புட்டாக இருந்தாலும் பிசைஞ்சு வச்சுக்கணும். பிசைஞ்ச புட்டு மாவை 10 நிமிஷம் அப்படியே அமுக்கி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அது ஊறட்டும். அதுக்கப்புறம் உடச்சி விட்டிங்கன்னா நல்லா கட்டி கட்டியாக இருக்கும். எப்போதுமே புட்டு மாவு செய்யும் போது இந்த மாதிரி கட்டி கட்டியாக வேக வச்சிங்கன்னா வெந்ததுக்கப்புறம் உடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். புட்டும் சாஃப்டாக இருக்காது. புட்டு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு சில டிப்ஸ். இது உளுந்து புட்டு இல்லை, நீங்கள் அரிசி புட்டு ரவா புட்டு எது செஞ்சாலும் இந்த மாதிரி ஜல்லடை அரிசி ஜல்லடையை வச்சு அதுக்கு மேலே அப்படி கை வச்சு தேய்ச்சிங்கன்னா பூ மாதிரி புட்டு மாவு ஒழுவும் கீழே. இந்த புட்டு மாவை இதுக்கப்புறம் வேக வச்சிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சலிக்கிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் இந்த மாதிரி லைட்டாக எடுத்துக்கோங்க. ஆனால் ஜல்லடையில் சலிச்சாதான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ஆவியில் வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் புட்டு மாவை சலிச்சிங்கன்னா நல்லா இருக்காது. வேகிறதுக்கு முன்னாடி செஞ்சிங்கன்னா புட்டு ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வெந்த புட்டு மாவை 2 பாகமாக எடுத்துக்கலாம். வேணுங்கிற அளவு ஸ்வீட்டுக்கு எடுத்துட்டு தேங்காய் பூ, கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை, ஏலக்காய் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா அட்டகாசமான ஸ்வீட் புட்டு ரெடி. வீட்டில் இருக்க பெண் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வாரம் 2 முறையாவது இந்த ஸ்வீட் புட்டை டிஃபன் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். கருப்பையுக்கும் முதுகெலும்பு, தண்டுவடம், இடுப்பெலும்புக்கு ரொம்பவே நல்லது இந்த புட்டு. பெண் குழந்தைகளுக்குன்னு மட்டும் கிடையாது, வீட்டில் இருக்க பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே எலும்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது தான் இந்த உளுந்த புட்டு. ஸ்வீட் சாப்பிட முடியாதவங்களுக்கு, ஸ்வீட் பிடிக்காதவங்களுக்கு இதே உப்புமா மாதிரி செய்யலாம். அதே புட்டை வேக வச்சுக்கோங்க. எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் கொர கொரப்பாக மிக்சியில் அடிச்சுக்கலாம். அதையும் அதோட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு தேவையான வெஜிடபிள்ஸ் எது வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் கேரட், பீன்ஸ், பட்டாணி, முளைக்கட்டிய பட்டாணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு காய் நல்லா வேகட்டும். ஸ்வீட் புட்டுக்கு செஞ்சோம் இல்லையா உளுந்து, அதில் தான் ஒரு பாகம் எடுத்து வச்சுருக்கோம் இந்த கார புட்டுக்கு. இது கார புட்டு உப்புமா மாதிரியே தான் இருக்கும். தேங்காய் சட்னியோட தொட்டு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அல்டிமேட்டாக இருக்கும் இது. வெஜிடபிள்ஸோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லைட்டாக தண்ணியை தெளித்து மூடி ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வச்சுக்கோங்க. இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க. இந்த உப்பு புளிப்பு காரம்லாம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக லெமன் ஜூஸ், கொத்தமல்லி இலை தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா அட்டகாசமாக புட்டு மாதிரி ஒரு உப்புமா அருமையாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். டயபெட்டிக்காக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லணும். பக்கத்தில் இருக்க லைக்கையும் தட்டணும்.